நான் பார்க்க போகிறது பயிற்சி 5.4 8th sum பாருங்க. Question y square equal 4ax என்ற பரவளையத்திற்கு T1 என்ற புள்ளியில் வரையப்படும் செங்கோடு பரவளையத்தை மீண்டும் T2 என்ற புள்ளியில் சந்திக்குமெனில் T2 equal minus T1 plus 2T1 divide by பார்த்தீங்கன்னா பை T1 என நிறுவுக. அதாவது இப்போ நமக்கு T1ல் ஒரு புள்ளி வரைகிறோம். அது வரையறதுக்கான செங்கோடும் அதே போல் அதே புள்ளி மென்ஷன் பண்ணி T2 அப்படின்ற புள்ளியில் வந்து ஜாயின் பண்ணுறோம். இப்போ ஜாயின் பண்ணும் போது இங்கே T2 equal minus into T1 plus 2 divide by T2, சரி T1 இந்த ஆன்சரை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. சரிங்களா, கொண்டு வரலாமா? பாருங்கள், இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நமக்கு பரவளையம் வலப்பக்கம் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. இது எக்ஸ்ன்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போம். பரவளையம் வலப்புறம்னும் போது நமக்கு இந்த மாதிரி ஆக்ஷனில் வரும். இதில் T1 பார்த்திங்கன்னா அதுக்கு இணையாக பார்த்திங்கன்னா தொட்டு கொண்டு இருக்கும் அப்படின்ற மீனிங் கொடுத்துருக்காங்களா? அப்போது இந்த மாதிரி வருமா ஜாயிண்ட் வரும்போது? இதுக்கு இடைப்பட்ட தொலைவு பாருங்கள். இது வந்து T1 எடுப்போம், T2ன்னு எடுப்போமா? அப்போது இந்த புள்ளியை மென்ஷன் பண்ணுவோம். இந்த கோடு ஏ அப்படின்னு வரும்போது இது a T1 whole square comma 2a T1 அப்படின்னு எடுப்போமா? இதை வந்து a T2 whole square comma 2a T2ன்னு எடுப்போமா? அப்போ இதுபடி இந்த புள்ளியை மென்ஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா first y plus xt equal a t whole square plus 2atயா. இந்த ஃபார்ம் இப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு T1க்கு T1 என்ற பரவளையத்தின் செங்கோட்டுக்கான சமன்பாடு நம்ம என்ன எடுப்போம்? T1 mention பண்ணுவோமா? அப்போ இங்கே என்ன வரும் இந்த சமன்பாடு பார்த்தீங்கன்னா y plus x into T1 வருமா ஈக்குவல் a T1 plus க்யூப்னு வரும். சரிங்களா? ப்ளஸ் 2a T1. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி உங்கள் ஒரு ஸ்கொயர் இருக்குது. அப்போ உங்கள் ஸ்கொயர் மென்ஷன் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கொயர் வரும், ஸோ க்யூப் அப்படின்ட்டு வருமா? அப்போது இந்த புள்ளி பார்த்திங்கன்னா இந்த புள்ளியானது A T2 whole square comma 2a t இந்த வழியில் போதா? அப்போ அந்த புள்ளியானது A into T2 whole square, sorry, T2 square comma 2a T2 என்ற புள்ளி வழியே செல்கிறது. சரிங்களா? என்ற புள்ளி வழியே செல்கிறது. இந்த புள்ளி வழியே போகும்போது பார்த்திங்கன்னா என்னவாகும்? 2a T2 plus a T2 square into T1 equal. இப்போது ரெண்டு புள்ளியும் எடுத்து எழுதியாச்சு. சமப்படுத்தி டி டூக்கு ஆன்சர் ப்ரூவ் பண்ணணும். அப்போது இந்த டூ இந்த டேர்மையும் ஒரு பக்கமாக இதை ஒரு பக்கமாக எடுத்து எழுதும் போது இங்கே a into T2 square into T1 ப்ளஸில் இருக்கிறது மைனஸில் வரும். ஏ டி ஒன் கியூப் ஈக்குவல் அடுத்து டூ ஏ டி ஒன் ப்ளஸில் இருக்கிறது மைனஸில். டூவில் ஒரு டேர்ம் ஒரு பக்கமாகவும் இந்த டேர்ம் ஒரு பக்கமாக எடுத்து எழுதியிருக்கோம். இங்கே டூ ஏ டி டூ வருமா? இப்போ இதிலேருந்து வந்து காமன் வெளியே எடுக்கலாம். இங்கே டி ஒன், இங்கே டி ஒன் க்யூப் இருக்குது, இங்கே ரெண்டு ஏ இருக்குது. அப்போ ஏ டி ஒன்னை வெளியே எடுத்துட்டா உள்ள இருக்கும் டி டூ ஸ்கொயர் இருக்கும். மைனஸ் ஒன்று வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? டி ஒன் ஸ்கொயர் இருக்கும். ஈக்குவல் இங்கே பாருங்க, என்ன வெளியே எடுக்கணும் பார்த்தீங்கன்னா காமனாக டூ ஏ எடுக்கிறதா, இங்கேயும் டூ ஏ, இங்கேயும் டூ ஏ. டூ ஏ எடுத்துட்டா உள்ளே பார்த்தீங்கன்னா டி ஒன் மைனஸ் டி டூ. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரில் இருக்கா? அப்போ இது பிரித்தா a plus b into a minus பியில் வருமா? எழுதும் போது a T1 into T1 plus T2 into T1 minus T2வா equal இந்த பக்கம் என்ன இருக்குது? 2a into T1 minus T2. இப்போ இங்கேயும் டி ஒன் மைனஸ் டி டூ இருக்குது, இங்கேயும் டி ஒன் மைனஸ் டி டூ இருக்குது. அப்போ காமனாக கேன்சல் பண்ணிடலாமா? இல்லை, இந்த பக்கம் பெருக்கல இருக்கிறது கொஞ்சம் வகுத்தில் வரும். வகுத்தில் வந்தாலும் பெருக்கல் வகுத்தில் கேன்சல் ஆயிரும். நம்ம டேரெக்டாக இப்படியே கேன்சல் பண்ணிக்கிட்டோம். சரிங்களா? பண்ணிவிட்டு மீதி என்ன இருக்கும்? A into T1 into T1 plus T2 equal 2a. பெருக்கல் இருக்கிறது இந்த வகுத்தில் போகுமா? இப்போ T1 plus T2 equal 2a divide by a T1 வருமா? இங்கே பெருக்கலாக இருக்கிறது இங்கே வகுத்தில் வரும். இந்த ஏக்கு இந்த ஏ கேன்சல் ஆச்சுன்னா T1 plus T2 equal 2 divide by T1 அப்படின்னு வருமா?
இப்போ நமக்கு டி டூ மட்டும் தான் வேணும். இப்போ இந்த ப்ளஸில் இருக்கிற டி ஒன் இந்த மாதிரி மைனஸில் வருமா? டி டூ மட்டும் வேணும். Equal minus t one plus two divide by t one அப்படின்னு வருமா? நமக்கு இங்கே ப்ளஸில் வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? மைனஸில் பெருக்குனா இங்கே மைனஸ் வந்துடும். அப்போ இந்த டேர்மில் மட்டும் மைனஸ் வெளியே எடுத்துடலாமா? ஏன்னா மொத்தம் மைனஸில் பெருக்கும் போது இங்கேயும் நமக்கு டி மைனஸ் டி டூன்னு வந்துடும். ஈக்குவல் அப்போ டி டூ அப்படியே இருக்கட்டும். இதுலேருந்து மைனஸை மட்டும் வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டாங்கன்னா உள்ள என்ன ஆகும்? Plus t one minus two divide by t ஒன்னு வரும். ஏன்னா இங்கே ப்ளஸ் டி ஒன்று கொடுத்துருக்கோம். Plus into minus minus t one, minus into minus plus two divide by t one. இதே தான் நம்ம மைனஸ் இருக்குதுன்ட்டு பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. ப்ரூவ் பண்ண சொன்ன வேண்டியது நான் ப்ரூவ் பண்ணியாச்சா?